ஆமாம் மச்சான், ரொம்ப நாளாக சிங்கிளாக இருக்கேன்டா. கம்மிட் ஆயிடலான்னு பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் மச்சி. ஆமாடா, பிளாக் கலர் டிஷர்ட்டில் நல்லா அழகாக பூ போட்டு, ப்ளூ கலர் ஜீனு. ஆமாம் மச்சான், எனக்கு பிடிக்கும் ஒயிட் ஷூ வேறு போட்டு வந்திருக்காங்கடா. லைட்டாக ஸ்மைல் வருது. திரும்பி பார்த்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
என்னானதோ ஏதானதோ ஒன்னும் புரியாமலே அல்லாடுற உன்னால நான் சொல்ல
என்ன சொல்றீங்களா?
ஆ,
என்ன சொல்றீங்களா?
உங்க வாய்ஸ் சூப்பரா இருக்குங்க.
என்ன சொல்றீங்களா? என்ன சொல்றீங்களா?
எப்படிங்க கண்டுபிடிச்சிட்டீங்க? உங்களை தாங்க சொல்கிறேன் மச்சான். பேசிட்டாங்க, இரு ஓகே பண்ணுறாங்க.
ஓகே பண்றேனா?
சரி சொல்லுங்கள்.
நான் என்ன ஓகே பண்ணேன்?
இல்லை, க்யூட்டாக இருக்கீங்களே,
என்ன ஓடா ஓடைக்கிறியே காடா கோழி.
மயங்கி விட்டீர்களா?
சரி ஓகே.
ஒரு அழகாக வேறு இருக்கீங்க, ஜாலியாக உட்காந்து என்ன பண்ணுறீங்க?
சரி.
ம்,
நருட்டோ பார்த்துட்டு இருக்கேங்க.
நரோட்டோனா எனக்கு ஒரோட்டோ தெரியும், பவாண்டா தெரியாது. என்ன நரோட்டோ?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
யார் அவன்?
வேற யாரு, நான் தான்.
நருட்டோ it's an anime.
ம், So anime, அனிமினா என்ன?
பார்க்க மாட்டீங்களா? அனிமினா அனிமி.
ஓ, பொம்மை படம்.
இல்ல அனிமி.
அனிமின்னா ஓ, அனிமினேஷன், அனிமேஷன்.
ஆமா. ம்.
ஓ, சூப்பர் சூப்பர். அப்புறம் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எங்க வீட்ல எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க.
நல்லா இருக்காங்க.
ம்.
பார்த்தாலே தெரியுது உங்கள் வீட்டில் எல்லாமே அழகாக தான் இருப்பாங்க. அதனால தான் உங்களை மாதிரி நீங்களும் அழகாக இருக்கீங்க.
புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா?
உங்கள் அப்பா அம்மா அழகாக இருந்திருப்பாங்க. ஸோ அதனால உங்களை அழகாக பெற்று போட்டாங்க.
ஆ. ம், ஆமா.
எத்தனை பேர்த்து உயிர் வாங்க போகிறீங்களோ தெரில. அது இந்த ஐப்ரோவில் எத்தனை பேர்த்தோட வாழ்க்கை அடங்கியிருக்குன்னு வேறு தெரில.
ம்.
யோசிக்கிறத பார்த்தா காலி ஆடுவோம் போல இருக்குதுடா தம்பி. ஆகா ஆகா ஆகா. இதை எப்படியோ விட்டா அண்ணன் ரொம்ப வீக் ஆகிடுவேன்டா.
பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
இல்ல.
இல்லை இல்லை. அப்பாடா, இருக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன உடைச்சலுக்கு ஆளாக இருக்கும். பரவாயில்ல. அப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ, நிறைய பேர் சொல்லிட்டாங்களா?
ம்.
ஆனால் என்ன மாதிரி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்களே.
ம். எல்லாம் சொல்லியிருக்காங்க.
எப்படி சொல்லியிருக்காங்க? என் வாய்ஸ் எனக்கு ஒருத்தனுக்கு தான் இருக்குது, வேறு யாருக்கு இருக்கு?
உங்கள மாதிரி. ம்.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
ம், கடவுளை ஏங்க கூப்பிடுறீங்க?
ம்.
அவரு வந்து செட் பண்ணிட்டாரு டைம்லாம். இந்த மாதிரி போ, அவங்கள்ட்ட போய் பேசு, அவங்கள கரெக்ட் பண்ணு.
ம். ம்.
அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ம்.
சரி சரி, அவங்கள காதலிச்சுன்னா நல்ல லைஃப் இருக்கு அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
எப்படியும் ஒரு ஐடி பீப்புளாக இருப்பீங்க, வெல் செட்டிலாக தான் இருப்பீங்க. நானும் வெட்டியாக தான் சுற்றின்னு இருக்கிறேன்.
வெல் செட்டில். வெல் செட்டில்லாம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
அப்படி இல்லைங்க, வெல் செட்டிலாக இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு இல்லை, நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும்ல.
ம். ஆ. ஓ! உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க தகுதி வேணுமா?
ஆமாம், என்னன்னு கேளுங்களேன்.
ஓ! சொல்லுங்க. என்னது?
நல்லா படிச்சிருக்கணும், நிறைய வேலைக்கு போகணும், மாதம் அதிகமாக வேணாம், ஒரு 1.5 லட்ச ரூபாய் சம்பாரிச்சா போதும்.
ம். ம். அதெல்லாம் அவங்களும் எதிர்பார்ப்பாங்கல்ல.
இப்படி நீங்கள் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு புடவைன்னு 365 புடவை ஆகாயத்தில் போய் கல்யாணம் பண்ணணும், கப்பலுக்கு அடியில் போய் ரிசப்ஷன் பண்ணணும்.
ஓ! நீங்க 1,00,000 சம்பாரிக்கிறீங்களா?
நானா நான் வேலைக்கே போகலையே.
ம். அப்புறம்?
எனக்கு வேலை என்னன்னு தெரியுமா?
ம்.
வேலைக்கு போகிற பொண்ணை தேடுறது தான் என் வேலையே.
ஓ! இப்ப நிறைய பொண்ணு தேடிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
புரியுதாங்க? என்னோட ஆசையை சொன்னா சிரிக்கிறீங்க இப்படி. என் கண்ணை பார்த்தா புரியல, என்னது இது?
சரி, ஓகே. ஒண்ணும் இல்ல.
இல்லை சொல்லுங்க, என் கண்ணை பார்த்தா கண்ணை பார்த்தா சிரிப்பு வருமா?
ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் இல்ல. சொல்லுங்க. இல்ல, இல்ல.
இல்லை எனக்கு புரியல, கண்ணு பார்த்தா சிரிப்பு வருமா? இதெல்லாம் எப்படிங்க நம்புற மாதிரியா இருக்கு?
ம். இல்ல, உங்கள பார்த்தா சிரிப்பு வருது.
என்ன பார்த்தா சிரிப்பு வருதா?
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு பையனை பார்த்து கோவப்பட்டாதான் அது தப்பு.
ம். ம்.
ஐயோ இவன் யாரா ரகடா இருக்கான்னு பார்த்தோன்னே சிரிப்பு வர பையன் ஓகே ஜோக்கர் தான்.
ம். ம். ஜோக்கரா கூட இருக்கலாம்ல.
ஆமாம், ஜோக்கர் தாங்க லைஃப் லாங் உங்களை சிரிக்க வைப்பான்.
எப்படி? நல்லா இல்லை சார்.
ஓ கடவுளே!
நானும் உங்களை இப்போ சிரிக்க வைக்கட்டுமா?
ஆ, சொல்லுங்க.
என்ன பாருங்களேன்,
ம். ம்.
மழை பூக்களே ஒதுங்க இடம் பார்க்குதே.
ஜோக்கர்.
லவ் இருக்கிற இடத்துல தாங்க அன்பு இருக்கும், அன்பு இருக்கிற இடத்துல தாங்க சிரிப்பு இருக்கும்.
ம்.
ஏ பையா, நைஸா பேசி லைன் போடுறியா? படா.
ம். சிரிப்பு இருக்க இடத்துல?
ஐயோ பார்க்காதீங்க. இங்கேருந்து பாகிஸ்தான் பார்டருக்கே போயிட்டு வந்தேன் நான் ஒரு செகண்ட்ல.
கதையாக்குது இது.
எப்படின்றதுல இப்போ இன்னொரு டைம் பாருங்களேன்.
எப்படி? ம்.
உங்க கையை கொடுங்களேன். சத்தியம் பண்ணி சொல்லுங்க, நீ உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்ட்டு.
ம். இல்ல ப்ரோ.
என்னங்க இப்படி ஷாக் அடிக்குது? என்னங்க இப்படி ஷாக் அடிக்குது?
ஓ!
ஒட்ட பிடிச்சா அறுத்து விடுவேன்.
தன்னால ஒரு உண்மையை சொல்லாமல் வச்சிருந்தேன் யார்கிட்டயுமே. சரி, நீங்கள் காமிக்ஸ் பார்ப்பீங்கன்றதுனால உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
என்னது?
யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னா, ஏன்னா நான் வந்து ஆக்சுவலாக ஒரு சூப்பர் ஹீரோ
சொல்லுங்க. ம். ஓ!
சீரியஸாகவே.
சரி, நான் உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்லட்டா?
ம் ம் சத்தியமா.
யார்ட்டயும் சொல்லக்கூடாது. சத்தியமா. கிட்ட ஒரு சீக்ரெட் சொல்லட்டா?
ம் ம் சத்தியமா.
யார்ட்டயும் சொல்லக்கூடாது. சத்தியமா. நான் தான் வண்டர் உமன்.
ஹல்க்குக்கு அக்கா விட்டு போட்ட மாதிரி இருந்துட்டு ஒன்றரை.
உமன்
ஓ!
Wonder woman.
போயிட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, சாரி சாரி, ஐயோ என் வாய் தாங்க எனக்கு, சாரி சாரி, என் வாய் தாங்க எனக்கு எதிரியே.
இல்ல, இல்ல போயிட்டாங்க. இல்ல போங்க, போங்க போயிட்டாங்க. போயிட்டாங்க. இல்ல பரவால்ல.
இல்லைங்க, நான் ஆக்சுவலாக அதை தான் சொல்ல வந்தேன்.
ம்.
அயன்மேனே நான் தான்.
அயன் மேனா நீங்க?
ஆமாங்க, இங்கே பாருங்க, நெஞ்சில் இரும்பு வச்சிருக்கேன்.
ம்.
மனசாட்சியே இல்லாமல் ஒண்டர் உமனை கொண்டு வந்து உள்ள விட்டீங்க பார்த்தீங்களா?
நிஜமாவே நான் ஒண்டர் உமன்ங்க.
ஆமாம், நீங்கள் ஒண்டர்ஃபுல்லாக தான் இருக்கீங்க. அப்போ ஒண்டர் உமன் தானே?
அச்சச்சோ, வெக்க வெக்கமா வருதே, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே.
Wonder girl.
Wonder girl இல்ல ஒண்டர் உமன்.
நான் கூட பிளாக் விடோன்னு நினச்சேன். பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களே.
ம். நைஸ் பண்ண.
நைஸ் தான்.
ம்.
சரி, அதெல்லாம் விடுங்க.
ம்.
அப்ரோச் பண்ணுறேன், ஒரு ரெஸ்பான்ஸ்னு ஒன்று இருக்கா?
நான் எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்?
எங்க ஒரு லவ் ஸ்டோரி பார்க்குறீங்க, லவ் படம் போட்டால் பார்க்குறீங்க, லவ் சாங் சொன்னால் கேட்குறீங்க, லவ் காமிக்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க.
யாருன்னே தெரியாது உங்கள. சரி. ம்.
ஒரு பையன் லவ் சொன்னால் மட்டும் ஏன் உங்களால் ஏற்றுக்க முடியல?
ஏன்னா நீ அவளுக்கு வேணாண்டா.
நீங்கள் தான் நரோட்டா பாருங்க, ஒரோட்டா பாருங்கன்ட்டு இருந்தீங்க.
நருட்டோ அது அனிமி. அது பாருங்க.
அதுதான் எதுக்காக அதில் என்ன, அந்த சீரீஸில் என்ன சொல்ல வராங்க மக்களுக்கு?
அது it's emotion.
அந்த எமோஷன் நான் உங்க மேலே வைக்கக்கூடாதா?
It's a different emotion.
அதுதாங்க, அதை நான் உங்க மேலே வைக்கக்கூடாதா?
நமக்கு யார் வந்து தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு நல்லது தான் பண்ணும் அப்படின்ற ஒரு தீம் அது.
நான் எப்பயுமே அப்படிதாங்க. அன்னைக்கு அப்படிதான் என்னை வந்து ஒரு மலைப்பாம்பு கடிச்சிச்சு. அடிச்சு போயிட்டு அவ்வளோதான்.
அந்த மலைப்பாம்பு என்ன பண்ணீங்க? வளர்த்தீங்களா? சாப்பாடு போட்டு வளர்த்தீங்க?
என்ன எது கடிச்சேன்னா எனக்கு பசிக்குதுன்னுச்சு.
ம்.
அப்படியா சரின்ட்டு வீட்டில் சாப்பிட்றதுக்கு வச்சிருந்த ஜோலோ சிப்ஸ் எடுத்து கொடுத்துட்டேன் நான்.
ஜோலஸ்.
சத்தியமாக ஜோலோ சிப்ஸ் எடுத்து கொடுத்தா அதை சாப்பிட்டு காரமாக இருக்குடான்னுச்சு. சரி போடான்னு சொல்லிட்டு பெப்சி கொடுத்துட்டு அனுப்பிச்சி
ம். பெப்சி குடுத்தீங்களா?
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
வச்சிட்டேன்.
நானே எடுத்து குடுத்துட்டேனா?
ஆ ஆ
ம், சூப்பரா? ம். சரி பேசுங்க. மேல பேசுங்க.
பெப்சி கொடுத்து அனுப்பிட்டேங்க.
டேய், ஆந்த வாயில் ஆய் போயிட்டு போதா மூடுறாத.
நீங்கள் லவ் பண்ணுறேன்னு ஒரு பையன் வந்து சொல்லும்போது, அப்படியா சரி, எதனால் லவ் பண்ணுறீங்க, ஏன் என்னை பிடிச்சிருக்கு அப்படி கேட்பீங்கன்னு பார்த்தா நரோட்டோ பாரு.
சரி ஓகே. ம். இப்பதான் பாப்பீங்க. அதுக்குள்ள வந்து எப்படி பிடிக்கும்?
சரி, லவ்னா என்னங்க?
எனக்கு எப்படி தெரியும்?
அம்மா மேலே பாசம் இருக்கும், அப்பா மேலே பாசம் இருக்கும், அண்ணன் மேலே பாசம் இருக்கும், தங்கச்சி மேலே பாசம் இருக்கும்.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் இருக்குமா?
ம்ஹ்ம். ஏன்னா அவங்கலாம் உங்க பிளட் ரிலேட்டிவ்.
சரி, ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் வரான், அவன் மேலே பாசம் வச்சுருக்கீங்க, அதுக்கு காரணம் சொல்லுங்கள்.
அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வேவ் லென்த் இருக்கும்.
அதே காரணம் தான் லவ்லேயும் இருக்குது வேவ் லென்த்து.
என்ன வேவ் லென்த்? இப்பதானே வந்து உட்காந்தீங்க.
ஒரு 2 வேவ் லென்த் சொல்லிட்டா ஓகே அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
ம். சரி சொல்லுங்க.
White shoe, white shoe.
இது வேவ் லென்த் இல்ல.
நீங்களும் ஷாக்ஸ் போடல, நானும் சாக்ஸ் போடல.
மேபி நீங்க நான் ஒயிட் ஷூ போட்டிருக்கேன்னு கூட ஒயிட் ஷூ போட்டு வந்திருக்கலாம். ஃப்ரெண்டு கிட்ட கூட கடன் வாங்கி போட்டு வந்திருப்பீங்க.
அதுதான், நீங்களும் சாக்ஸ் போடல, நானும் சாக்ஸ் போடல.
செருப்பு பிஞ்சு போகும்.
சரி என்ன சொல்ல வர்றீங்க?
நீங்களும் ஒண்டர் உமனு, நானும் அயன்மேனு, ரெண்டு பேரும் super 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 heroes family ஆகிடுவோம்.
ம். ஐயோப்பா கடவுளே! ம். அப்புறம்?
என்னங்க அப்புறம்னா எப்படிங்க நான் சொல்கிறது?
ம்.
அயன் ஒண்டர்னு சொல்லி நாளைக்கு ஒரு குழந்தை கூட பிறக்கலாம்.
அது பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க.
ஸோ இப்போ கடைசியாக வந்து என்னை லவ் பண்ண மாட்டீங்க தானே?
ம்.
ஆ, அப்போ ஒரு 100 ரூபாய் காசு கொடுங்க.
ரூ. 100 காசு குடுக்கணுமா?
ஆ,
நான் எதுக்கு தரணும்?
சும்மா ஒரு 100 ரூபா கொடுங்க.
ரூ. 100 எவ்வளோ பெரிய காசு? நான் எதுக்கு தரணும்?
ஏங்க நீங்கள் என்ன வேணான்ட்டீங்க. இப்போ நான் சோகத்தில் இருக்கிறேன், போயிட்டு ஒரு குவார்ட்டர் மானிட்டர் போட்டால் தான் எனக்கு தூக்கம் வரும்.
மானிட்டரா?
ஆ,
முருகேசா, தேன் மாதிரி இதுடா சருக்கு எங்க வாங்கின?
தேன் கூட்டுல தான். அட பைத்தியக்காரா.
குவார்ட்டர் உன்னால தானேப்பா நான் குடிக்க போகிறேன்.
அதுக்கு எதுக்கு நான் காசு தரணும்? நான் உங்கள ப்ரப்போஸ் பண்ணவே சொல்லலையே.
ஆனால் வேணான்னு சொன்னல,
ஆமா.
அப்புறம்
நான் உங்கள சொல்லவே இல்லையே.
அப்போ வேணுமா?
வேணாம்.
அதான் முடிஞ்சு போச்சு, காசு கொடு.
காசு இல்ல. ஜிபே தான். கையில காசு இல்ல.
என்ன பண்ணாலும் கடைசியில் எனக்கு தான் பல்பா. ஒரு விஷயம் சொல்லவா?
ம்.
ஆக்சுவலாக நான் உங்களுக்கு ஃப்ளோட் பண்ண ட்ரை பண்ணேன், தெரியுமா?
சொல்லுங்க. தெரியுமே.
எப்படி?
தானே பண்ணின்னு இருக்கீங்க.
ஓ, அது அந்த ஓகே.
ம். சரி சொல்லுங்க.
இது ஒரு ஃபன் ஷோ. இது
ஓ! ஷோவா?
என்னானதோ ஏதானதோ ஒன்னும் புரியாமலே அல்லாடுற உன்னால நான்
ம்.
ஒரு சின்ன வீடியோ க்ரியேட் பண்ணலான்னு ட்ரை பண்ணோம். ஆனால் நீங்கள் எனக்கு பல்ப் கொடுத்துட்டீங்க.
ம்.
ஒன்றரை மணிட்டெல்லாம் தெரியாமல் பேசிட்டேன்.
ஆ okay. Okay Superman.
நீங்கள் நைட்டு வந்து அப்புறம் Superman இல்லை, நான் Iron Man.
Oh Iron Man. Okay done.
ஒரு ஹாய்.
ஒன்ன சொல்லி வீசி
இந்த வீடியோ போட்டுக்கலாமா? யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் போட்டுக்கலாமா?
ஆ போட்டுக்கோங்க.
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ பிரச்சனை இல்ல.
அடிக்கிறியே, என்ன ஓடா ஓடைக்கிறியே,
சரி சொல்லுங்க. உங்க இது என்னது?
Mister number 1 dubakur.
Mister number 1 dubai Instagram வச்சிருக்கீங்களா?
ஆ, என்னோடய ஐடி வேணுமா, சேனல் ஐடி வேணுமா?
சரி சொல்லுங்க.
என்ன நாரா கிழிக்கிறியே, நல்லா குழப்புறியே. அடிராங்கி ஏறாங்கி ராங்கி.